கும்பம், நிதி லாபம் நிச்சயம். ஆனால் கடின உழைப்பும் விழிப்புணர்வும் தேவை. கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பல கலவையான பலன்களை தரக்கூடியதாக அமைகிறது. ஆண்டின் பெரும்பகுதிக்கு ராசி அதிபதியான சனி பகவான் இரண்டாவது வீட்டில் ஏழரை சனியின் அமைப்பில் இருப்பதுடன் ராகு பகவான் டிசம்பர் ஐந்து வரை உங்கள் லக்ன வீட்டிலும் கேது ஏழாவது வீட்டிலும் சஞ்சரிப்பது இந்த ஆண்டுக்கான முக்கிய சவால்களாகும். எனினும் உயர்கல்வியின் காரகனான குருவின் சாதகமான பெயர்ச்சிகள் சவால்களை சமன் செய்து வளர்ச்சிக்கு வழிகாட்டும். ஆரோக்கியத்தில் அவசியமான விழிப்புணர்வு. சனி மற்றும் ராகுவின் தாக்கம் காரணமாக கும்பராசியின் ஆரோக்கியம் இந்த ஆண்டு சற்று பலவீனமாகவே இருக்கும். குறிப்பாக இரண்டாவது வீட்டில் சனியின் அமர்வு கட்டுப்பாடு இல்லாத உணவு பழக்கத்தை ஏற்படுத்தி ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை உருவாக்கலாம். மேலும் ராகுவின் தாக்கம் மனதை குழப்பி கவனக்குறைவை ஏற்படுத்தும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் வறுத்த உணவுகள் மற்றும் துரித உணவுகளை தவிர்த்து சரியான உணவு முறையை பின்பற்றுவது கட்டாயம். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரையிலான குருவின் பலவீனமான நிலை ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சி. கடினமான ஆரோக்கிய நிலைமைக்கிடையிலும் கல்வித்துறை மாணவர்களுக்கு இந்த ஆண்டு மிகுந்த சாதகமாக உள்ளது. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு வரை குரு உங்கள் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து அதன் ஒன்பதாவது பார்வையில் முதல் வீடு உட்பட முக்கியமான கல்வி வீடுகளை பார்ப்பது உயர்கல்வி மற்றும் ஆரம்ப கல்விக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். குறிப்பாக ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குரு உச்சநிலையில் இருப்பது போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு பெரும் வெற்றியை பெற்றுத்தரும். விடாமுயற்சி இங்கு மூலதனமாக செயல்படும். தொழில் ரீதியாக உங்களின் வேலை பாதுகாப்பாக இருக்கும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குரு ஆறாவது வீட்டில் உச்சநிலையில் இருப்பதால் உங்கள் வேலையை பாதுகாப்புடன் எதிர்காலத்துக்கு பயனுள்ள புதிய தொடர்புகளையும் உருவாக்கி கொடுக்கும். எனினும் லக்னத்தில் ராகுவின் தாக்கம் இருப்பதால் அலுவலக அரசியலில் இருந்தும் சக ஊழியர்களை விமர்சிப்பதிலிருந்தும் நீங்கள் முற்றிலும் விலகி இருப்பது அவசியம். வியாபாரத்தை பொறுத்தவரை ராகு கேதுவின் எதிர்மறை பலன்களால் எந்தவிதமான புதிய முயற்சிகளையும் அல்லது ஆபத்தான முதலீடுகளையும் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. இருக்கும் தொழிலை ஸ்திரத்தன்மையுடன் நடத்துவது சிறந்த அணுகுமுறையாகும். நிதி மற்றும் உறவுகளில் சமநிலை. நிதி வாழ்க்கை இந்த ஆண்டு கலவையாக இருக்கும். ஒரு புறம் குருவின் பார்வை லாப வீட்டின் மீது விழுவதால் நீங்கள் நல்ல வருமானம் ஈட்டி லாபம் பெறுவீர்கள். மறுபுறம் இரண்டாவது வீட்டில் உள்ள சனி பகவான் பணத்தை சேமிப்பதில் சிக்கல்களை ஏற்படுத்தி தேவையற்ற செலவுகளையும் செலவழிக்காத சேமிப்பையும் செலவிட வைக்கலாம். எனவே சேமிப்பை பலப்படுத்த தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். காதல் வாழ்க்கை சாதகமாக இருந்தாலும் ராகுவின் தாக்கத்தால் உறவில் பரஸ்பர சந்தேகம் எழ வாய்ப்புள்ளது. இது உறவை பலவீனப்படுத்தக்கூடும் என்பதால் வெளிப்படையான உரையாடலுடன் நேர்மறையை பேணுவது அவசியம். திருமண வாழ்க்கையிலும் இதே காரணத்தால் துணைவரின் உடல்நிலை பலவீனமடைதல் அல்லது மனக்கசப்புகள் நீடிக்க வாய்ப்புள்ளது.
குடும்பத்தில் பிடிவாதத்தை தவிர்ப்பதன் மூலம் குடும்ப உறவுகளை மேம்படுத்தலாம். வீடு மற்றும் சொத்து விஷயங்களில் சர்ச்சைக்குரிய சொத்துக்களை வாங்குவதை தவிர்க்குமாறு சனி பகவான் அறிவுறுத்துகிறார். பழைய வீடுகளை புதுப்பிப்பது அல்லது வாங்குவது நன்மை தரும். பரிகாரங்கள்: கழுத்தில் வெள்ளி அணிதல், நெற்றியில் பால் பொட்டு தவறாமல் தடவுவும். துறவிகளுக்கும் முனிவர்களுக்கும் சேவை செய்யுங்கள். இந்த ஆண்டு விழிப்புணர்வுடனும் அர்ப்பணிப்புடனும் செயல்பட்டால் கும்பராசிக்காரர்கள் நிச்சயம் வெற்றி காண முடியும். ஆரோக்கியம் நாற்பது சதவீதம், கல்வி எண்பத்தைந்து சதவீதம், தொழில் மற்றும் வியாபாரம் எழுபது சதவீதம், நிதிநிலை அறுபது சதவீதம், காதல் மற்றும் திருமணம் ஐம்பத்தைந்து சதவீதம், குடும்பம் மற்றும் சொத்து எழுபது சதவீதம். அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா. அதிர்ஷ்ட எண் எட்டு நான்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு மற்றும் வடமேற்கு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி.